சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், லெபனானில் 2 ஹிஸ்புல்லா போராளிகளை IDF தாக்கி கொலை செய்ததாக தகவல். அமெரிக்கா வெனிசுலா பதட்டம் தீவிரம். CIA நாசவேலை, சைபர் மற்றும் உளவியல் போர் உத்தி கையாளுகை. இஸ்ரேலுடன் மீண்டும் மோதலுக்கு தயாரா Iran? ஹமேனியின் அச்சம் உண்மையா? இஸ்ரேலின் பாதுகாப்பு ஏற்றுமதியில் பெரிய மாற்றம். உலக சந்தையை நோக்கி நெறிப்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்கள். Iran கைப்பற்றிய தலாரா டேங்கர் கப்பல் விடுவிப்பு, பாதுகாப்பாக உள்ள 21 பணியாளர்கள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக இஸ்ரேல் பாதுகாப்பு படை இரவு முழுவதும் நடத்திய 2 தனித்தனியான தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் 2 போராளிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் இன்று அறிவித்துள்ளது. குறித்த தாக்குதல் ஃபீன் ஜபீல், ஃபிளீடா ஆகிய இடங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. IDFஇன் தகவல்களின் அடிப்படையில் ஃபீன்ட் ஜபீல் பகுதியில் நடந்த தாக்குதல் ஹிஸ்புல்லா அமைப்பின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஒருவரை குறிவைத்து முன்னெடுக்கப்பட்டதாகவும் மற்றும் ஃபிளீடாவில் நடந்த தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவத்தை பற்றிய உளவு தகவலை சேகரித்த ஹிஸ்புல்லா போராளி குறிவைக்கப்பட்டார் என்றும் கூறுகின்றது. IDF இது பற்றி கூறுகின்ற போது லெபனானுடன் உள்ள பாதுகாப்பு புரிந்துணர்வுகளை ஹிஸ்புல்லா மீறியதால் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறுகின்றது. இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எந்த அச்சுறுத்தலையும் நீக்குவோம் என்றும் இஸ்ரேல் IDF கூறுகின்றது. ஆனால் ஹிஸ்புல்லா சார்ந்த அல் மனார் செய்தி நிறுவனம் என்ன கூறுகின்றது என்றால், டெய்ரி அருகே ஒரு பள்ளி பேருந்தை IDF drone தாக்கி ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 8 மாணவர்கள் காயமடைந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இதேவேளை சில நாட்களுக்கு முன்பு லெபனானில் ஹமாஸ் பயன்படுத்தியாக கூறப்படுகின்ற ஒரு பயிற்சி தளத்தில் IDF நடத்திய தாக்குதலில் 13 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவங்கள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நிலைமை மேலும் பதற்றமடைந்திருப்பதை காட்டுகின்றன. அடுத்து அமெரிக்கா மற்றும் வெனிசுலாவுக்கு இடையில் நிலவுகின்ற பதட்டம் மேலும் தீவிரமடைந்து வருகின்றது. சமீபத்தில் வெளியாகியுள்ள தகவல்களின்படி CIA பாதிப்படையும் செயல், சைபர் தாக்குதல் மற்றும் உளவியல் போர் தொடர்பான பல்வேறு உத்திகளை ஆராய்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. அதாவது அமெரிக்க ரகசிய சேவை அமைப்பான CIA Venezuela அரசை பலவீனப்படுத்தக்கூடிய ரகசிய நடவடிக்கைகள் குறித்து மதிப்பீடு செய்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆகையால் அரசு அமைப்புகள், எரிசக்தி வலையமைப்புகள், தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்புகள் போன்றவற்றை இலக்காக கொண்ட சைபர் தாக்குதல்களுக்கான சந்தர்ப்பங்களும் உள்ளன. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரே இது பற்றி கூறுகின்ற போது இத்தகைய அமெரிக்க நடவடிக்கைகளை தமது ஆட்சியை அசைக்க முயலும் தலையீடு என்று விமர்சித்தார். இந்த ரகசிய உத்திகள் இரு நாடுகளுக்கு இடையிலான ஏற்கனவே பதட்டமான சூழலை மேலும் சிக்கலாக்கக்கூடும் என்றும் மேற்கு கரையோரத்தில் புதிய அரசியல் மற்றும் இராணுவம் மோதுகின்ற சூழல் உருவாகும் அபாயம் இருப்பதாகவும் சர்வதேச விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். இரு நாடுகளின் உறவுகள் தொடர்ந்தும் பதட்டமான சூழ்நிலையில் உள்ளதால் பிராந்திய நிலைமைக்கான தாக்கம் பற்றி உலக நாடுகள் கவலை தெரிவித்து வருகின்றன. அடுத்து இந்த ஆண்டு ஜூனில் நடந்த 12 நாள் போருக்கு பிறகு Iran தொடர்ந்தும் இஸ்ரேலை எச்சரித்து வருகின்றது. ஈரானின் அதிஉச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி மற்றும் பிற உயர் அதிகாரிகள் மீண்டும் போர் வெடித்தால் அது இன்னும் கடுமையாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். வெளியுறவு அமைச்சர் அராக்சி கூட ஈரானின் பதிலை மறைப்பது சாத்தியமில்லை என்று எச்சரித்துள்ளார்.
ஈரானின் இராணுவ ஆலோசகர் ரஹீம் சபாபி நாடு போர் நிறுத்தத்தில் இல்லை, போரின் கட்டத்தில் உள்ளது என்று கூறியதால் பதட்டம் அதிகரித்துள்ளது. இவ்வாறு தலைவர்கள் தொடர்ந்தும் கருத்துக்கள் வெளியிடுவதால் Tehran ஒரு பெரிய மோதலுக்கு இன்னும் தயாராக இருக்கின்றது என்ற செய்தி வெளிப்படுகின்றது. ஆனால் இதே நேரத்தில் Iran கடுமையான உள்நாட்டு நெருக்கடிகளையும் எதிர்கொள்கின்றது. நீர் நெருக்கடி, பணவீக்கம், வேலையின்மை, மின்வெட்டு, ஊழல் குற்றச்சாட்டு, மக்களின் அதிருப்தி போன்றவை அதிகரித்து வருகின்றன. இது பற்றி டாக்டர் ராஷ் ஜிமிட் கருத்துப்படி Iran தானாகவே போரை தொடங்குவது மிகவும் அபாயகரமானது என்கின்றார். தற்போது அவர்கள் தங்கள் இராணுவ திறன்களை மீண்டும் கட்டியெழுப்பும் நிலையில் உள்ளார்கள். எனவே Iran முன்வந்து இஸ்ரேலை தாக்கும் வாய்ப்பு மிக குறைவு என்று அவர் மதிப்பிடுகின்றார். Iran தற்போது உள்நாட்டு நெருக்கடியில் சிக்கியிருப்பதால் வெளிப்புற மோதல் அவர்கள் நிலையை மேலும் மோசமாக்கும். ஆகையால் நேரடி தாக்குதல் தொடங்குவது சாத்தியமற்றதாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் இருதரப்பினரும் தவறாக புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உருவானால் புதிய மோதல் உருவாகும் அபாயம் மறக்க முடியாத ஒன்றாக உள்ளதாக அவர் கூறுகின்றார். அடுத்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகம் பாதுகாப்பு ஏற்றுமதிகளை அதிகரிக்கவும் நடைமுறைகளை எளிமைப்படுத்தவும் புதிய விரிவான சீர்திருத்தங்களை முன்னெடுத்து வருகின்றது. உலகளாவிய ரீதியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு தொழில்நுட்பங்களுக்கு அதிக தேவை இருப்பதால் போட்டித் திறனை உயர்த்த இந்த மாற்றங்கள் அவசியம் என்று அரசு கருதுகின்றது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸின் உத்தரவின் பேரில் உருவாக்கப்பட்ட உயர்மட்ட குழு புதிய பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளது. இந்த சீர்திருத்தங்களில் முக்கியமாக பாதுகாப்பு தயாரிப்புகளுக்கான உரிய செயல்முறை எளிமைப்படுத்தப்படுகின்றது. ஒரே நேரத்தில் உரிமம் பெறுகின்ற வசதி ஏற்படுத்தப்படுவதுடன் சந்தைப்படுத்தல் நாடுகளின் பட்டியலும் விரிவுபடுத்தப்படுகின்றது. மேலும் மேலாண்மையை வேகப்படுத்த ஒரு மையப்படுத்தப்பட்ட குழுவும் அடிக்கடி கூடுகின்ற ஆலோசனை குழுக்களும் அமைக்கப்பட உள்ளன. இது ஏற்றுமதிகள் அதிகரிப்பதை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் பாதுகாப்பான மற்றும் பொறுப்பான ஏற்றுமதியை உறுதி செய்வதற்கான மேற்பார்வை மற்றும் அமலாக்க நடவடிக்கைகளை வலுப்படுத்தவும் நோக்கமாக கொண்டது. உலகளாவிய பாதுகாப்புத்துறை வேகமாக வளர்ந்து கடுமையான போட்டி நிலவுகின்றது. காசா மற்றும் மத்திய கிழக்கில் செயற்பாடுகளில் சோதிக்கப்பட்ட இஸ்ரேலிய அமைப்புகள் நம்பகத்தன்மை காரணமாக சர்வதேச சந்தையில் அதிக கவனம் பெறுகின்றன. இந்த சூழ்நிலையில் ஏற்றுமதி நடைமுறைகளை எளிமைப்படுத்துவது இஸ்ரேல் நிறுவனங்கள் உலக சந்தையில் முன்னிலை வகிக்க உதவும். மேலும் புதிய வருவாய் வழிகள் உருவாக்கி படைபல மேம்பாட்டிற்கும் இது பயன்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் தற்போது பாதுகாப்பு அமைச்சர் இறுதி ஒப்புதலுக்கு காத்திருக்கின்றது. ஒப்புதல் கிடைத்தால் இஸ்ரேல் உலக பாதுகாப்பு துறையில் தனது நிலையை மேலும் பலப்படுத்தும் ஒரு முக்கிய அடுத்த கட்டத்தை எட்டும். அடுத்து Iran கைப்பற்றியிருந்த தயாரிப்பு டேங்கர் கப்பலான தலாரா தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளது. மார்ஷல் தீவுகள் கொடியுடன் பயணம் செய்த இந்த கப்பல் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டதாக கொலம்பியா கப்பல் முகாமைத்துவம் அறிவித்துள்ளது. முகாமையாளர்கள் வெளியிட்ட அறிக்கையில் கப்பலில் இருந்த 21 பணியாளர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளார்கள். அவர்களின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் இப்போது தனது வழக்கமான செயல்பாடுகளை தொடங்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளது. இதற்கு முன்னர் அமெரிக்க கடற்படை வெளியிட்ட ஒரு புகைப்படத்தில் ஹார்முஷ் நீரிணையில் ஈரானிய கடற்படையினர் ஒரு சிவிலியன் டேங்கரில் ஏறிச் செல்லும் காட்சி வெளிவந்தது. இதுபோன்ற சம்பவங்களால் அந்த பகுதி தொடர்ந்தும் பதற்றமான சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றது. தற்போது தலாரா கப்பல் விடுவிக்கப்பட்டதால் சம்பவம் அமைதியாக முடிவுக்கு வந்துள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.